Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம சிகப்பு சோளம் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான breakfast ரெசிபி இது. இதில் அவ்வளோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் விட்டமின் ஏ நிறையா இருக்குது, அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது, ரத்தத்தை சுத்தப்படுத்தும், வெயிட் லாஸ்க்கு நல்லது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஹெல்த்தியான breakfast ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணாமல். இப்போது இந்த சிகப்பு சோளம் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சிகப்பு சோளம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நான் ஒரு பேக்கெட் தான் வாங்கினேன். ஒரு பேக்கெட்டுக்கு எனக்கு 2 டம்ளர் வந்துச்சு, இந்த டம்ளர் சைஸ் அளவில். நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள டம்ளரில் எவ்வளோ அளவு வருதுன்னு அளந்து பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஊற வச்சிடலாம். ஒரு 5 மணி நேரம் ஊறணும். 2 டம்ளர் சோளத்துக்கு அரை டம்ளர் உளுந்து, 2 டீஸ்பூன் வெந்தயம், இதையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவி அலசிட்டு ஊற வைங்க. 5 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நமக்கு சோளமும் நமக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நல்லா உளுந்தையும் வெந்தயத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து உளுந்து ஊற வச்ச தண்ணியே நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த சோளத்தை அப்படியே நம்ம அரைக்கக்கூடாது. இது மாதிரி நல்லா நசுக்கி நசுக்கி விட்டு பிசைஞ்சு வாஷ் பண்ணோன்னா அதோட உம்மியெல்லாம் நமக்கு மேலே வரும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இதெல்லாம் எடுத்துட்டு நல்ல தண்ணியில் போட்டு 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நான் இதிலே போட்டுடுறேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் போட்டு அரைச்சோன்னா இன்னும் நமக்கு நல்லா மாவு வந்து பொங்கி வரும். அதனால் கிரைண்டர்லேயும் போட்டு அரைக்கலாம். அப்படி அரைக்கும் போது இட்லி நமக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். அரைச்சதை நம்ம இப்போ உளுந்தோடு சேர்த்து ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி நான் 2 பேட்ச் போட்டு அரைச்சி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். நல்லா பாருங்கள், நல்லா புளிச்சு நொர நொறையாக அப்படி மேலே நல்லா வந்திருக்கு. நல்லா ஃபர்மெண்ட் ஆகிருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் ஊற்றி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட ஆகும் வேகிறதுக்கு. இதை நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துடலாம்.
அவ்வளோதான், நமக்கு sigappusolam இட்லி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு தக்காளி சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலியும் நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. அடிக்கடி இந்த மாதிரி ஹெல்த்தியான breakfast ரெசிபீஸ்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.